எனது பெயர் நவாஸ் கான். நான் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறேன். சில சமயம் ஜமாத்தோடு தொழுகிறேன், சில சமயம் ஜமாத்தோடு என்னால் தொழுக முடியவில்லை. நான் போவதற்குள் தொழுகை முடிந்து விடுகிறது. தனியாக இகாமத்து சொல்லி தொழுதால் ஜமாத்தோடு தொழுத நன்மை கிடைக்குமா? சுன்னத்து 4 ரக்காத்து தொழுகலாமா, இல்லை 2 2 ரக்காத்தாக தான் தொழ வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தனியாக தொழுதா ஜமாத்துக்காண்டி விரைவாக போகிறோம், ஆனால் தாமதமாகிடுச்சு, எனக்கு வந்து ஜமாத்து தொழுத நன்மை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அது எப்படி? ஜமாத்தோடு தொழுதால் தான் ஜமாத்துடைய நன்மை கிடைக்கும். அதுக்கு தான் 27 மடங்கு அதிகபட்ச நன்மை. தனியாக தொழுதா தனியாக தொழுவதற்கு என்ன நன்மை உண்டோ அதுதான் நமக்கு கிடைக்கும். இப்படி தான் மார்க்கம். தனியாக தொழுவது வேறு, ஜமாத்தா தொழுவது வேறு. ஜமாத்தா தொழுவதற்கு கூடுதல் நன்மை, தனியாக தொழுதால் குறைவான நன்மை அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி தான் நடக்கும். ஆனால் அதில் அல்லாஹ் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கலாம். எப்படி வைக்கலாம், ஆதரவு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து நீங்கள் ஒரு நன்மையை நினச்சா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு முழுமையான நன்மை தர்றான். அது நீங்கள் நினைக்கிறீங்க, நம்ம ஜமாத்தை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அதுக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறீங்க, அதுக்காக வேண்டி ஓடுறீங்க, ட்ரை பண்ணுறீங்க. அதையும் தாண்டி ஒன்று நடந்துருச்சு. உங்களுடைய விருப்பம் எல்லாம் ஜமாத்தை அடையணும்னு முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி வந்தீங்க, ஆனாலும் உங்களால் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்க. இப்போ நீங்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு நம்பிக்கை வைங்க. என்ன நம்பிக்கை? நான் அதுக்காக வேண்டி முழுசாக உழைச்சேன், பாடுபட்டேன், சிந்திச்சேன், அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சேன், ஆனாலும் நிர்பந்த நெருக்கடியின் காரணமாக என்னால் ஜமாத்து தொழுகையில் பங்கெடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால அல்லாஹ் எனக்கு அதுக்குரிய நன்மையை தருவான். ஏன்னா நாம் ஒரு காரியத்தை செய்ய நினைச்சு செய்ய இயலாமல் போகிறது என்று சொன்னால் அல்லாஹ் அந்த சூழலை அறிவான் தானே. ஒருத்தர் ஹிஜ்ரத்து செய்யணும்னு முடிவெடுக்கிறார். ஒமையும் ஹாஜிர் ஃபி சபீலில்லாஹி யஜிது ஃபில் அர்தி முராகமன் கசீரா. அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத்து பண்ணணும்னு ஒருத்தர் முடிவெடுக்கிறாரு. முடிவெடுத்துட்டு அதை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவருக்கு மூத்து வந்துருச்சுன்னா அவர் ஹிஜ்ரத்து செஞ்சால் என்ன நன்மை உண்டோ அந்த நன்மையை கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிற உங்களுக்கு அந்த எண்ணத்தின் எண்ணம் தானே கூலியை தருகிறது. இன்னமல்ல அமாலு பின்னியாத். அப்போ நீயத்து முழுமையாக கான்ஃபிடென்ட்டாக அதில் காம்ப்ரமைஸுக்கு வேலையே இல்லைன்னு ஒரு உறுதியான நம்பிக்கை இருந்துச்சுன்னா தாராளமாக நம்ம அல்லாஹ் மேலே தவக்கல் வைக்கலாம், நம்பிக்கை வைக்கலாம். அல்லாஹ் உங்களுக்கு முழுமையான நன்மையை தருவான்னு நீங்கள் நம்புவதற்கான முகாந்திரம் நல்லாவே இருக்கிறது. அடுத்து சுன்னத்தான தொழுகைகளை 4 ரக்காத்தா தொழணுமா, 2 2 ரக்காத்தா தொழணுமான்னு கேட்குறாங்க. சில சுன்னத்துகள் 4 ரக்காத்துன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, சில சுன்னத்து 2 ரக்காத்துன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 2 என்று சொல்லப்பட்டது 2ஆ தொழுவுங்க, 4 என்று சொல்லப்பட்டது 4ஆ தொழுவுங்க. இப்போ 4ன்னு சொல்லப்பட்டது 2 2ஆ தொழணுங்கிறாங்களே அப்படிங்கிறதான் உங்களுடைய கேள்வி. அப்படி புரிஞ்சு கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஆரம்பத்தில் நாமளே அது மாதிரி ஒரு தப்பான செய்தி சொல்லியிருக்கோம். எப்படின்னு கேட்டால், சுன்னத்தான தொழுகை எல்லாமே 2 2ஆ தான் தொழுகணும் என்று சொல்லியிருக்கிறோம். அது இரவு தொழுகையை பற்றி பேசுகிற செய்தி.
அதுக்கு தான் குறிக்குமே தவிர மற்ற எல்லா நேரத்தினுடைய சுன்னத்துகளை அது குறிக்கவே குறிக்காது. அது 4 ரக்காத்துன்னு சொல்லப்பட்டால் 4 தான், 2 2 4 அப்படி பொருள் அல்ல. ஒரே சலாமில் 4, 2 ரக்காத்துன்னு சொல்லப்பட்டால் 2, அப்படி தான் நம்ம செயல்படுத்தணும். அது ஒரு அறியாமையின் காரணமாக சொல்லப்பட்ட இரவு தொழுகைக்கு சொல்லப்பட்ட ஒரு சுன்னத்தை வந்து எல்லா தொழுகைகளுக்கும் சேர்த்து பொதுவான விதியை போல நாம் புரிந்து கொண்டு தவறாக மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதனால் வந்து 4 ரக்காத்தை 4ஆ தொழுவுங்க, 2 ரக்காத்தை 2ஆ தொழுவுங்க.